திருவள்ளூர் அருகே திமுக ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் வீட்டில் வெடிகுண்டு வீசப்பட்டு தொழிலதிபரின் வீட்டின் முன்பாக நிறுத்தி வைத்திருந்த 2 கார்களின் கண்ணாடிகள் உடைந்து லாரி ஓட்டுநரின் கையை வெட்டிவிட்டு இருசக்கர வாகனங்களில் தப்பி சென்ற 5 பேர் கொண்ட மர்ம கும்பலால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஊராட்சி மன்ற துணைத் தலைவராக பதவி வகித்து வருபவர் அபிஷா பிரியா. இவரது கணவர் ஜெகன். இவர் சோழவரம் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி துணை அமைப்பாளராக பொறுப்பு வகித்து வருவதோடு ரியல் எஸ்டேட் தொழிலும் செய்து வருகிறார். இந்த நிலையில் இவரது வீட்டிற்குள் 2 இருசக்கர வாகனங்களில் முகக்கவசம் அணிந்து வந்த 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் நாட்டு வெடிகுண்டு வீசியுள்ளது. அப்போது அங்கிருந்த சிவா என்ற ஓட்டுநரின் கையை அரிவாளால் வெட்டிய அந்த கும்பல் அங்கிருந்து புறப்பட்டு சிறியம் கிராமத்தில் ஹலோ பிளாக் கற்கள் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் விற்பனை செய்யும் தொழில் அதிபர்களான சரண்ராஜ், அவரது சகோதரன் சுந்தர் ஆகியோர் வீட்டில் இருந்தபோது அவர்களை குறிவைத்து பட்டாக்கத்தி, அரிவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களுடன் வீட்டிற்குள் புகுந்த அதே கும்பல் வெளியே நிறுத்தி வைத்திருந்த 2 கார்கள், இருசக்கர வாகனம், ஜன்னல் கண்ணாடி ஆகியவற்றை அடித்து நொறுக்கி சூறையாடியதோடு வீட்டிற்குள் நுழைந்து இருவரையும் வெட்ட முயன்ற போது சாதுரியமாக அவரது குடும்பத்தினர் வீட்டின் வாசல் கதவை இழுத்து பூட்டினர். அப்போது வெளியில் இருந்த அவர்களது தந்தை வெங்கடேசன் கூச்சலிட்டதால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அவரை மிரட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் பேரில் சோழவரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அடுத்தடுத்து 3 இடங்களில் வன்முறை செயல்களில் ஈடுபட்டுவிட்டு தப்பி சென்ற 5 பேர் கொண்ட மர்ம கும்பல் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அடுத்தடுத்து அரங்கேறிய வன்முறை சம்பவங்களால் பொதுமக்களிடையே பீதி ஏற்பட்டுள்ளதோடு அங்கு பதற்றம் நிலவி வருகிறது.